வணக்கம். தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக பள்ளி கட்டிடங்களை திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மனக்குப்பம் ஊராட்சியில் ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய பள்ளி கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனை இன்று திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் ஆ. பொன்முடி மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அப்துல் ரகுமான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி கலந்து கொண்டு பள்ளி கட்டிடத்தை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து விழா சிறப்புரையாற்றினார். அப்போது பேசியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்வியும் சுகாதாரமும் இரண்டு கண்கள் என கூறுவார். அதற்கேற்றாற்போல் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கல்வி வளர்ச்சிக்காக புதிய கட்டிடங்கள் திறக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி இரண்டும் திமுக ஆட்சி காலத்தில்தான் வளர்ச்சி பெற்றுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர் துரைராஜ், மாவட்ட கவுன்சிலர் விஸ்வநாதன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சிவ சக்திவேல், பெற்றோர் ஆசிரிய கழக தலைவர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா, பின்னாடி வந்துருங்க சார், முன்னாடி வந்துருங்க. Sir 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 sir.
ஸ்டாலின் அவர்கள் இந்த கல்வி சொன்னார், ரெண்டு எனக்கு அதுல மருத்துவம், சுகாதாரம், ஒண்ணு கல்வி. அதனால்தான் கல்வி வளர்ச்சிக்காக தமிழகத்திலே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் எடையாறு, மணக்குப்பம், எலந்தரை, இந்த ஊர் மணக்குப்பம், இங்கெல்லாம் பணப்பாக்கம்லாம் அப்ப வந்து படிக்கிறதே கம்மியா இருக்கும். ஏன்னா எல்லாம் திருவண்ணூர் போய் படிக்கணும், எங்க படிச்சாங்க? அதனால அப்போ இருந்ததை விட இப்ப இங்க மணக்குப்பத்திலேயே ஒரு ஹைஸ்கூல், எடையாத்துல ஒரு ஹைஸ்கூல், இதெல்லாம் நாம் அமைச்சரா இருக்கும்போது கலைஞர் காலத்துல கொண்டு வரப்பட்ட பள்ளிக்கூடங்கள்.
ஆக இந்த உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி இவைகளெல்லாம் வளர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்துல ஆரம்ப கல்வி, கலைஞருடைய காலத்துல உயர்கல்வி. அந்த உயர்கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கலைஞர் வழியிலே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் தான் இன்றைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அதனாலதான் இன்று கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறோம் தமிழகத்துல. இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில் மிகச்சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்று சொன்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் இன்று தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற தொண்டு. அதே மாதிரிதான் துணை முதலமைச்சர், நீங்க பாத்தீங்க, துணை முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு உதய